ஓம் அப்பா போற்றி ஓம் மரனே போற்றி ஓம் அரசே போற்றி ஓம் அமுதே போற்றி ஓம் அழகே போற்றி ஓம் அத்தா போற்றி ஓம் அற்புதா போற்றி ஓம் அறிவா போற்றி ஓம் அம்பலா போற்றி ஓம் அரியோய் போற்றி ஓம் அருந்தவா போற்றி ஓம் அணுவே போற்றி ஓம் அன்பா போற்றி ஓம் ஆதியே போற்றி ஓம் ஆத்மா போற்றி ஓம் ஆரமுதே போற்றி ஓம் ஆரணனே போற்றி ஓம் ஆண்டவா போற்றி ஓம் ஆலவாயா போற்றி ஓம் ஆரூரா போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் இடப்பா போற்றி ஓம் இன்பா போற்றி ஓம் ஈசா போற்றி ஓம் உடையாய் போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உயிரே போற்றி ஓம் ஊரிய போற்றி ஓம் என்னே போற்றி ஓம் எழுத்தே போற்றி ஓம் என் குணா போற்றி ஓம் வெளிலா போற்றி ஓம் வெளியா போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் ஏலிசையை போற்றி ஓம் ஏருந்தாய் போற்றி ஓம் ஐயா போற்றி ஓம் ஒரு

ओम उलिए पोत्री ओम ओंगारा पोत्री ओम कदमबा पोत्री ओम कदिरे पोत्री ओम कदीय पोत्री ओम कنيه पोत्री ओम कलये पोत्री ओम कारुण्या पोत्री ओम कुरीये पोत्री ओम कुणमे पोत्री ओम कूता पोत्री ओम कुंपिरैया पोत्री ओम संगरा पोत्री ओम सदुरा पोत्री ओम सदाशिवा पोत्री ओम शिवये पोत्री ओम शिवमे पोत्री ओम चित्तमे पोत्री ओम सीरा पोत्री ओम सुडरे पोत्री ओम सुंदरा पोत्री ओम सेल्वा पोत्री ओम वेंकना पोत्री ओम सोल्ले पोत्री ओम नायरे पोत्री ओम नानमे पोत्री ओम तमिले पोत्री ओम तत्तुवा पोत्री ओम तलेवा पोत्री ओम तंदये पोत्री ओम ताये पोत्री ओम तांडवा पोत्री ओम तिंगले पोत्री ओम तिसये पोत्री ओम तिरिसूला पोत्री ओम तुनये पोत्री ओम तेलीवे पोत्री ओम देवदेवा पोत्री ओम तोड़ा पोत्री ஓம் நம்ம போற்றி ஓம் நண்பா போற்றி ஓம் நஞ்சுண்டாய் போற்றி ஓம் நான்மறையாய் போற்றி ஓம் நிறைவா போற்றி ஓம் நினைவே போற்றி ஓம் நீலகண்டா போற்றி ஓம் நெறியே போற்றி ஓம் பண்ணே போற்றி ஓம் பித்தா போற்றி ஓம் புனிதா போற்றி ஓம் புராணா போற்றி ஓம் பெரியோய் போற்றி ஓம் பொருளே போற்றி ஓம் பொங்கரவா போற்றி ஓம் மதிச்சூடியே போற்றி ஓம் மருந்தே போற்றி ஓம் மலையே போற்றி ஓம் மனமே போற்றி ஓம் மணாலா போற்றி ஓம் மணியே போற்றி ஓம் மெய்யே போற்றி ஓம் முகிலே போற்றி ஓம் முக்தா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் வானமே போற்றி ஓம் வாழ்வே போற்றி ஓம் வையமே போற்றி ஓம் வினயனே போற்றி ஓம் விநாயகனே போற்றி போற்றி தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி